வேடசந்தூர் தாலுகா கருமலை சமஸ்தானம் பகுதியில் அமைந்துள்ள ஆதி கோரக்கநாதர் மௌனகுரு சித்தர் லாஸ்ரீ ஸ்ரீ பத்மகிரி பாபா அவர்களின் ஆறாம் ஆண்டு குரு பூஜை விழா நடைபெறுகிறது. திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தாலுகா கோரக்க நகர் கருமலை சமஸ்தானம் பகுதியில் கருமலை சுக்காம்பட்டி பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ லாஸ்ரீ கோரக்கநாதர் மௌனகுரு சித்தர் ஸ்ரீ லாஸ்ரீ பத்மகிரி பாபா அவர்களின் ஆறாம் ஆண்டு குரு பூஜை விழா நடைபெறுகின்றது. வருகின்ற பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இந்நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி மாலை மூணு மணிக்கு குட்டம் சுக்காப்பட்டியிலிருந்து கலசம் மற்றும் திரு ஆபரணப்பட்டி புறப்பாடு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணிக்கு மகா கணபதி ஹோமம் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து காலை எட்டு மணி அளவில் கோரக்க சங்கிலி கருப்ப சாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து எட்டரை மணி அளவில் கோவில் வளாகத்தில் ஸ்ரீ மகா அன்னதானம் அன்னபூர்ணி பூஜை நடைபெற்று மாபெரும் அன்னதானம் நடைபெறும். மகா வேள்விகளை நடத்தி கொடுப்பவர் ஸ்ரீ கந்தப்ப ஆதீனம் ஸ்ரீ லா ஸ்ரீ தா திருநாவுக்கரசு அவர்களாவார். இந்த ஆறாம் ஆண்டு குரு பூஜையை காண கோவில் நிர்வாகத்தினர் வேடசந்தூர் பகுதியிலிருந்து இலவச பேருந்து செய்துள்ளனர்.